இலங்கை படையினருடைய ஒட்டுமொத்த கோரிக்கைகளையும் நிராகரித்து தமிழீழத்தின் தேசிய கொடியான புலிக்கொடியினை ஏற்றுவதற்கான உத்தரவினை தான் பிறப்பித்திருந்ததாக நீதிபதி இளஞ்செழியன் தெரிவித்துள்ளார்.
விடுதலை புலிகளின் கொடி பாவிக்கப்பட முடியாது என படைப்பிரிவு இறுக்கமாக கடைபிடித்தது. தடை செய்யப்படாத கொடியை கொடி ஏற்றத்தில் பாவிப்பது சட்ட ரீதியானது என நான் தீர்ப்பளித்தேன்.
இது மட்டுமல்லாமல் தான் நீதிபதியாக இருந்த காலங்களில் இராணுவத்தினருடைய அடாவடிகளுக்கு எதிராக பல்வேறு வகையான உத்தரவுகளை பிறப்பித்திருந்ததாகவும் நீதிபதி இளஞ்செழியன் நினைவு கூர்ந்துள்ளார். இவ்வாறு இந்த புலிக்கொடியினை ஏற்றுவதற்கான உத்தரவினை நீதிபதி எப்பொழுது பிறப்பித்திருந்தார் என்பது சம்பந்தமாகவும் இராணுவத்தினருக்கு எதிராக அவர் பிறப்பித்திருந்த அந்த உத்தரவுகள் சம்பந்தமாக பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும். வணக்கம், இது JZ Tamil Report. எமது தளத்துக்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் எமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தற்பொழுது முன்னாள் நீதிபதியாக இருக்கின்ற மாணிக்க வாசகம் இளஞ்செழியன் தமிழர்களுடைய அரசியலுக்குள் வருவாரா இல்லையா என்ற பெரும் எதிர்பார்ப்பு தான் Tamil மக்கள் மத்தியில் நிலவி வருகின்றது. இந்த எதிர்பார்ப்பு எழுவதற்கான சில காரணங்கள் இருக்கின்றன. குறிப்பாக அண்மையில் ஓய்வு பெற்றிருந்த நீதிபதி இளஞ்செழியனுக்கான பாராட்டு விழாக்கள் நடைபெற்று வருகின்றன. குறிப்பாக புலம்பெயர்ந்த நாடுகளில் அவருக்கான பாராட்டு விழாக்களை புலம்பெயர்ந்த தேசத்தில் உள்ள Tamil உறவுகள் நடத்தி வருகின்றனர். இவ்வாறு நடக்கின்ற நிகழ்வுகளில் மக்கள் மத்தியில் உரையாற்றி வருகின்ற நீதிபதி இளஞ்செழியன் தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் சம்பந்தமாகவும் தான் வழங்கியிருந்த உத்தரவுகள் சம்பந்தமாகவும் பல்வேறு வகையான தகவல்களை குறிப்பிட்டு உரையாற்றி வருகின்றார். இவ்வாறு அவர் ஒவ்வொரு பாராட்டு விழாக்களிலும் ஆற்றி வருகின்ற உரைகளின் அடிப்படையிலேயே நீதிபதி இளஞ்செழியன் கட்டாயமாக தமிழர்களுடைய அரசியலுக்குள் வர வேண்டும் என்ற பெரும் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. இருப்பினும் இந்த பாராட்டு விழாக்களில் உரையாற்றி வருகின்ற நீதிபதி இளஞ்செழியன் தன்னுடைய அரசியல் பிரவேசம் தொடர்பில் எந்த விதமான கருத்துக்களையும் பதிவிடாமல் இருந்து வருகின்றார். இருப்பினும் நேற்று அவருக்கு France இல் நடைபெற்றிருந்த பாராட்டு விழாவில் உரையாற்றியிருந்த இளஞ்செழியன் இந்த அரசியல் பிரவேசம் தொடர்பிலான சில மறைமுகமான கருத்துக்களை தெரிவித்துள்ளார். குறிப்பாக சாக்கடையாக இருக்கின்ற அரசியலை பூக்கடையாகவும் மாற்ற முடியும் என்ற ஒரு கருத்தினை பதிவிட்டிருந்தார். இந்த வகையில் தற்பொழுது அந்த கருத்தானது நீதிபதி இளஞ்செழியனுடைய அரசியல் பிரவேசம் தொடர்பிலான கருத்தாக பார்க்கப்படுகின்றது. இருப்பினும் உத்தியோகபூர்வமாக அவர் இந்த அரசியல் பிரவேசங்கள் அல்லது இந்த தேர்தல் அரசியலில் பங்கு கொள்வார் என்ற தகவல்கள் இதுவரை வெளிப்படுத்தப்பட்டிருக்கவில்லை. இவ்வாறான நிலையில் நேற்று France இல் நடைபெற்றிருந்த பாராட்டு விழாவில் உரையாற்றி இருந்த நீதிபதி இளஞ்செழியன் தான் வழங்கியிருந்த தீர்ப்புகள் சம்பந்தமாக சில முக்கியமான தீர்ப்புகள் சம்பந்தமாக குறிப்பிட்டு காட்டியிருந்தார். இதில் ஒன்றுதான் புலிக்கொடியினை ஏற்றுவதற்கான உத்தரவினை தான் பிறப்பித்திருந்ததாக தெரிவித்திருந்தார். அந்த வழக்கு தொடர்பிலாக அவர் குறிப்பிடுகின்ற போது இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு கால பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கும் அப்பொழுது பிரதமராக இருந்த ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டிருந்தது. இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் மீது ஸ்ரீலங்கா அரசாங்கம் போடப்பட்டிருந்த தடை நீக்கப்பட்டிருந்தது. அதே போன்று தமிழீழ விடுதலை புலிகளுடைய கொடியாகவும் தமிழீழத்தின் தேசிய கொடியாகவும் இருக்கின்ற புலிக்கொடி மீதான தடையும் நீக்கப்பட்டிருந்தது. இவ்வாறான தடை நீக்கப்பட்ட காலத்தில் தான் வவுனியா நீதிபதியாக இருந்ததாகவும், இதன் போது வவுனியாவில் நடைபெற்றிருந்த பொங்கு Tamil தொடர்பிலான ஒரு வழக்கானது தன்முன் விசாரணைக்கு வந்ததாகவும், அந்த வழக்கானது வவுனியாவில் நடைபெறுகின்ற பொங்கு Tamil நிகழ்வில் தமிழீழத்தின் தேசிய கொடியான புலிக்கொடியினை ஏற்றக்கூடாது என்று தாக்கல் செய்யப்பட்ட வழக்காக காணப்பட்டிருந்தது. அந்த வழக்கு தொடர்பில் தான் தீர்ப்பு வழங்குகின்ற போது தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இடையில் யுத்த நிறுத்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கமும் அவர்களுடைய அல்லது தமிழீழத்தின் கொடியாக காணப்படுகின்ற புலிக்கொடி மீதான தடையும் நீக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் அந்த பொங்கு Tamil நிகழ்வில் தமிழீழ தேசிய கொடியான புலிக்கொடியினை ஏற்ற முடியும் என்ற உத்தரவினை தான் வழங்கியதாக தெரிவித்திருந்தார். இதே போன்று இலங்கை ராணுவம் மேற்கொண்டிருந்த தாக்குதலில் காயமடைந்திருந்த மூன்று செஞ்சோலை சிறுவர்கள் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருந்ததாகவும், அவர்களுடைய உடல்களை கிளிநொச்சிக்கு அனுப்பி வைப்பதா இல்லையா என்பது சம்பந்தமான வழக்கும் தன்முன் விசாரணைகளுக்காக வந்திருந்ததாகவும், இதன்போது உயிரிழந்தவர்களுடைய உடல்கள் அவர்களுடைய உறவினர்களிடம் நிச்சயமாக ஒப்படைக்கப்பட வேண்டும் என்ற உத்தரவினை தான் பிறப்பித்திருந்ததாகவும் தெரிவித்திருந்தார். இவ்வாறான ஒரு உத்தரவு பிறப்பித்திருந்த போதும் ஓமந்தை சோதனை சாவடி ஊடாக அந்த உடல்களை எடுத்துச் செல்வதற்கான அனுமதியினை இராணுவம் மறுத்திருந்தனர். அந்த அனுமதி மறுக்கப்பட்டிருந்த போது இராணுவ கட்டளை தளபதிக்கு தான் அழைப்பு ஆணை விடுக்கப்பட்டிருந்ததாகவும், நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்த அந்த இராணுவ தளபதிக்கு தான் மீண்டும் ஒரு கட்டளையினை ஆக்கியிருந்ததாகவும், அதாவது இறந்தவர்களுடைய உடல்களை கிளிநொச்சிக்கு அனுப்பி வைக்க வேண்டும், இல்லை என்றால் நீதிமன்ற தீர்ப்பினை அவமதித்த குற்றச்சாட்டில் உங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அறிவுறுத்தலை இராணுவ கட்டளை தளபதிக்கு தான் வழங்கியதாகவும் தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் ஓமந்தை சோதனை சாவடி திறக்கப்பட்டு அந்த உயிரிழந்த மூன்று சிறுவர்களுடைய உடல்களும் கிளிநொச்சிக்கு அனுப்பி வைக்கப்பட்டு பெருவாரியான ஒரு நிகழ்வாக அவர்களுடைய இறுதிச் சடங்கு நடைபெற்றிருந்ததாகவும் ilanceliyan தெரிவித்திருந்தார். இவ்வாறு இந்த புலிக்கொடியினை ஏற்றுவதற்கான உத்தரவினை தான் பிறப்பித்திருந்ததாகவும், இராணுவத்தினருடைய அடாவடிக்கு எதிராக தான் பிறப்பித்திருந்த உத்தரவுகள் சம்பந்தமாக France இல் நடந்த அந்த பாராட்டு விழாவில் நீதிபதி இளஞ்செழியன் ஆற்றியிருந்த அந்த உரையினை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
நீதிபதி சேவை நலன் பாராட்டு விழாவில் நீதித்துறையில் சில சம்பவங்களை கூறி மிகுதி பேச்சை நான் தொடர்கின்றேன். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு யுத்த நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட போது விடுதலை புலிகள் இயக்கத்தின் தடை நீக்கப்பட்டது.
அவர்களுடைய கொடி தடை நீக்கப்பட்டது. அதன் பின்னரே விடுதலை புலிகளின் தலைவரும் இலங்கையின் பிரதம மந்திரி ரணில் விக்ரமசிங்க அவர்களும் போர் நிறுத்த உடன்படிக்கையில் கையா கைச்சாத்திட்டார்கள். அதனை அடுத்து வவுனியா மண்ணில் விடுதலை புலிகளின் அரசியல் பிரிவு அங்கே பணிகளை தொடங்கினார்கள். பொங்குதமிழ் நிகழ்வு அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. விடுதலை புலிகளின் கொடி பாவிக்கப்பட முடியாது என படைப்பிரிவு இறுக்கமாக கடைபிடித்தது. நீதிமன்றில் வழக்கு வந்தது. பொங்குதமிழ் நிகழ்வில் புலிகளின் கொடி உயர்த்தலாமா என்ற வினா நாற்பது சட்டத்தரணிகள் ஒருபுறம், முப்பதுக்கு மேற்பட்ட போலீசார் மறுபுறம் வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன. இரண்டு பக்கத்தையும் சீர்தூக்கி தீர்ப்பு வழங்க வேண்டியது எனது கடமை. தடை செய்யப்படாத கொடியை கொடி ஏற்றத்தில் பாவிப்பது சட்ட ரீதியானது என்று நான் தீர்ப்பளித்தேன். இலங்கை தேசிய கொடியை யாராவது உதாசீனம் செய்தால் நீங்கள் அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் தா முன்னிற முன்னிறுத்துங்கள் என கூறினேன். அக்கொடி போர் நிறுத்தம் காரணமாக தடை செய்யப்படவில்லை. எனவே பொங்குதமிழ் நிகழ்வில் அந்த கொடி ஏற்றம் நடைபெறுவதற்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. மறுநாள் காலை இன்னும் ஒரு பிரச்சனை வந்தது. ஒவ்வொரு நிமிடமும் யுத்த நிறுத்தம் மீறப்படும் என்ற சூழ்நிலை வவுனியாவில் உருவாக்கப்பட்டு கொண்டிருந்தது. பாடசாலை மாணவிகள் அவர்களுடைய சீருடைகளுடன் பொங்குதமிழ் நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கைகள் அங்கே விடுக்கப்பட்டன. படைப்பிரிவு எதிர்த்தது. நீதிமன்றத்தில் மறுநாள் காலை பொங்குதமிழ் நிகழ்வு ஆரம்பிப்பதற்கு ஒரு மணி நேரத்தில் வழக்கு முன்னிறுத்தப்பட்டது.
சீருடையுடன் பாடசாலை மாணவிகள் பாடசாலையில் தான் இருக்க வேண்டும், பத்து முப்பது மணிக்கு பொங்குதமிழ் நிகழ்வில் யாரும் வீதிக்கு வரக்கூடாது என்பது படைத்து படையினரின் வாதம். மறுபக்கம் அவர்கள் பொங்குதமிழ் நிகழ்வில் பங்கு பெற்றுவது அவர்களது உரிமை, அதை தடுப்பதற்கு எவருக்கும் உரிமை இல்லை என மறுபுற விவாதம். இரண்டு தரப்பினரையும் நடுநிலைமையுடன் கையாள வேண்டிய இக்கட்டான நிலை எனக்கு இருந்தது. ஏழு முப்பது மணியிலிருந்து பாடசாலை நேரம் ஒன்று நாற்பத்தைந்து மணி வரை அனைத்து சீருடை மாணவிகளும் மாணவர்களும் பாடசாலை வளாகத்தில் தான் இருக்க வேண்டும், எவரும் வீதிக்கு வர முடியாது என கடுமையான உத்தரவு நீதிமன்றம் பிறப்பித்தது. இதனை அடுத்து மூன்று முப்பது மணிக்கு பொங்குதமிழ் நிகழ்வு நேரம் மாற்றப்பட்டது. அதன் பின்னர் பொங்குதமிழ் நிகழ்வு சிறப்பாக நடைபெற்று முடிவிட்டது. ஏன் அதை கூறுகிறேன் என்றால், ஒருபுறம் புலிக்கொடி, மறுபுறம் பாடசாலை மாணவிகள் ஏழரையிலிருந்து பத்தரை மணிக்கு வீதியில் நிற்க நிற்பதற்கான கோரிக்கை. நீதிமன்றம் அவர்களுக்கு ஐம்பது வீதம் இவர்களுக்கு ஐம்பது வீதம் வழங்கி அன்று மிகவும் அமைதியான சூழ்நிலையை உருவாக்கியது. யுத்த நிறுத்தமும் மீறப்படவில்லை. ஏன் கூறுகிறேன் என்றால், இன, மத, மொழி, பற்று, பாசம், பண்பாடு, கலாச்சார, இலக்கியங்கள் அனைத்தைக்கும் மேலாக நடுநிலைமை, சமத்துவம், சமாதானம் என்ற கோரிக்கையின் அடிப்படையிலேயே நான் இருபத்தி எட்டு ஆண்டுகள் கடந்தேன். ஒரு துப்பாக்கிகள் கூட என் முன்னிலையில் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை நீட்டப்படவில்லை. அதே போன்று செஞ்சோலை சிறுவர் சிறுமிகள் மூவர் விமான தாக்குதலில் காயமடைந்து வவுனியா ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வந்தார்கள். அதன் பின்னர் பெருதேனியா ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். அதன் பின்னர் திரும்பி வவுனியா ஆஸ்பத்திரிக்கு கொண்டு வந்தபோது மூன்று பேரும் இறந்து விட்டார்கள். அவர்களுடைய உடல்கள், சடலங்கள் உரியவரிடம் ஒப்படைக்க முடியாது என்ற வாதம் முன்வைக்கப்பட்டது. ஏனெனில் விமான தாக்குதலில் கொல்லப்பட்டவர்கள் சிறுமிகள், ஆனால் படைத்தரப்பு அவர்களுக்கு முத்திரை குத்தப்பட்டிருந்தது. ஸ்வீடன் ராகுல் வலம்பர்க் இன்ஸ்டிடியூட்டில் லூன் யூனிவர்சிட்டியில் நான் மனிதாபிமான சட்டம் படித்தேன். எவராக இருந்தாலும், அவர் எந்த நிலையில் இருந்தாலும் சட உடல்கள், மரணித்த உடல்கள் அவர்களின் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என கூறி சர்வதேச செஞ்சிலுவை சங்கத்துடன் அவர்களது உடல்களை கிளிநொச்சிக்கு எடுத்து சென்று ஒப்படைக்குமாறு கோரினேன். ஆனால் ஓமந்தை பேரியர் உடனடியாக பூட்டப்பட்டது. படை திறப்பா நீதிமன்றமா என்ற கேள்வி எழுந்தது. எது பெரிது? நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். இறந்து போன சிறுமிகளின் சடலம் கிளிநொச்சிக்கு எடுத்து செல்லப்பட வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. படைத்திறப்பு பேரியர் க்ளோஸ் பண்ணப்பட்டு எடுத்து செல்வது தடை செய்யப்பட்டது. இக்கட்டான சூழ்நிலை. சுதந்திரமான நீதித்துறை உடனடியாக அமுலுக்கு கொண்டு வரப்பட்டது. படைத்தரப்பின் உயர் அதிகாரி நீதிமன்றுக்கு அழைக்கப்பட்டார். உடனடியாக பேரியர் திறக்க வேண்டும், திறக்க தவறின் நீதிமன்ற அவமதிப்பு குற்றம் தாக்கல் செய்வேன் என்றேன். உடனடியாக பேரியர் திறந்தது. அந்த சிறுமிகளின் சடலங்கள் வவுனியா மத்திய மகா வித்தியாலயத்தில் மாபெரும் மரணச் சடங்காக அங்கே நடைபெற்றது. ஏன் நான் கூறுகிறேன் என்றால், மனித உரிமை, மனிதாபிமானம், மனித நேயம் யுத்தத்தின் போதும் கடைப்பிடிக்கப்பட வேண்டும் என்பதையே நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். ஏனெனில் நீதி தேவதை கண்கள் கட்டப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது. நீதி தேவதையின் கண்கள் கட்டப்பட்டாலும் அதன் தராசு சமனாக இருக்கும் என்ற காரணத்தின் அடிப்படையில் அது கட்டப்பட்டது என நான் பல தடவைகளில் சிந்தித்தேன். ஆனால் நீதிமன்றங்களில் வரும் அழுகுரல்கள், அந்த காட்சிகளை நீதிபதி பார்க்கக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த கண்ணை கட்டி வைத்துள்ளார்களா என்ற சந்தேகமும் எனக்கு எழுந்தது. ஏனெனில் சட்டம் மூளையுடன் சம்பந்தப்பட்டது, உணர்வுகள் மனச்சாட்சியுடன் சம்பந்தப்பட்டது. இரண்டுக்கும் கோடு கீறி தீர்ப்பு வழங்க வேண்டியது நீதிபதியின் கடமை. அதனை யுத்த பிரதேசத்தில் நான் செய்யக்கூடியதாக இருந்தது.
இவ்வாறான தகவல்கள் அடங்கிய ஒரு உரையினையே நீதிபதி இளஞ்செழியன் அங்கு ஆற்றியிருந்தார். இவ்வாறான தகவல்களை நாங்கள் ஏன் முக்கியத்துவப்படுத்துகின்றோம் என்றால், இந்த தகவல்கள் அல்லது இது போன்ற வழக்கு சம்பந்தமான தகவல்கள் அல்லது கடந்த காலங்களில் நடைபெற்றிருந்த இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் Tamil மக்கள் மத்தியில் மீண்டும் ஒரு நினைவூட்டலை செய்வதற்காகவே இவ்வாறான தகவலை எமது தளத்தினூடாகவும் தந்திருந்தோம். இந்த தகவல்கள் சம்பந்தமாகவும் நீதிபதி இளஞ்செழியன் ஆற்றியிருந்த உரை சம்பந்தமான கருத்துக்களை உங்களிடமிருந்து எதிர்பார்க்கின்றோம். இவ்வாறான ஒரு புதிய தகவலுடன் நாளை மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.